சிம்ம ராசி சூரியனுக்கு உச்சமான ராசி. அஷ்டமத்தில் சனி பகவான் வந்துட்டாரு. எட்டாவது வீட்டில் மீன ராசியில சனி பகவான் பெயர்ச்சி. சிம்ம ராசிக்கு மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவருக்கும் அடியேன், முழுநீர் பூசிய முனிவருக்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி, நாட்டுடைய நடப்பு, பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய பலன் பலவீனங்கள். முதல்ல நாட்டு நடப்பை சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருங்கெட்டாவே கல்வி, குருங்கெட்டாவே உச்சநிலை, குருங்கெட்டாவே மகான். குருன்னு சொன்னால் ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய அற்புதமான அதிவீர சக்தி வாய்ந்த ஒரு குருபலன் உடையும். அந்த குரு பகவான் வீட்டில் ஏற்கனவே ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்குது. அந்த ராகு கிரகம் இருக்கிற வீட்டில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. சனீஸ்வர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசியில பெயர்ச்சிக்கிறாரு. மீன ராசியில பெயர்ச்சிக்கிறனால இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம நாட்டுடைய நடப்பு, தமிழ்நாட்டுடைய நடப்பு எப்படி இருக்குன்னு கேட்கறதா சொல்கிறேன். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வீட்டில் ஏற்கனவே ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் பலமாக இருக்கு. அந்த பலமாக இருக்கிற வீட்டில் மூன்றாவது ஆளா சனி பகவான் பெயர்ச்சிக்கிறாரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குரு பகவான் சொல்லக்கூட்டவே ஞானம், தெய்வ பலன், அறிவு, உயர்ந்த நிலை, ஒரு வீடு பிரகாசமாகிறதுக்கு இருளை நீக்கி பிரகாசத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த வீட்டில் ராகு பகவான் ஏற்கனவே இருக்கிறாரு. அப்போ இந்த ராகு பகவான் இருக்கிற வீட்டில் சனி பகவான் சொல்லக்கூடிய உச்ச நிலை இருக்க வேண்டிய சனி பகவான் பெயர்ச்சிக்கிறனால திடீர்னு தனவரவு ஒரு சில ராசிகளுக்கு. சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியலில் பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்டில் பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழித்து உச்ச நிலைக்கு தனவரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழிலில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது.
இதே ஜாதகத்தில் உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன். அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்லப்போனால் கலைத்துறையில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்போ மூத்த உச்ச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். சிவாய நம. சிம்ம ராசி, ராசிக்கு அஞ்சாவது வீடு, அற்புதமான ராசி. அனைவரையும் அரவணைச்சு அன்பா பண்பா அரவணைச்சக்கூடிய அற்புதமான சூரியனுடைய அம்சம் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி இப்போ ஆயிருக்கு. எட்டாவது வீடுனா அஷ்டமத்தில் சனி பகவான். உங்களுக்கு அஷ்டம சனி, பயப்படாதீங்க. சிம்ம ராசியில் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். அப்போ கேது, சுக்கிரன், சூரியன் மூணுமே நல்ல பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசிக்கு. ஆன்மீக தன்மைகள் அளவு கடந்த ஒரு அமைப்பு வரக்கூடிய நேரமும் இந்த சிம்ம ராசிக்கு. கலைத்துறையில் பிரகாசமாக வரக்கூடிய தன்மையும் இந்த சிம்ம ராசிக்கு. காவல்துறை உயர்ந்த நிலை, அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான ஒரு வேலை இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அரசியலில் பிரவேசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உள்ளவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். இப்படி இருக்கக்கூடிய தன்மையில் ராசிக்கு எட்டாவது வீட்டில் மீன ராசியில தான் சனி பகவான் பயிற்சி ஆகுறாரு. அப்போ அந்த மீன ராசியில சனி பகவான் பயிற்சியானால மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்க போகுது, மண்ணும் பொன்னாக போகுது. உங்களுடைய பிள்ளைங்களுடைய படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை குட்டி பிறக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த சிம்மராசியோடைய பார்வையிலையும் கால் தடத்துலையும் அந்த வீடு செழிப்பாக போகுது. ராசியில ராகு பகவான் ஏற்கனவே இருக்கிறாரு. அந்த ராகு பகவான் கூட சனி பகவான் வந்து பிரவேசிக்க போறாரு. நீதியா இருந்து நாட்டாமையா தீர்ப்பு சொல்லி பல யோகங்களை தரக்கூடிய நேரம் உங்களுக்கு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தாய்மை குணம், பாசம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய பிள்ளைங்க மேலே, தன்னுடைய கணவன் மேலே. பெண் பிள்ளைகளாக இருந்தால் சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய மாமியாருக்கு ஆகாது. ஆண்களாக இருந்தால் சிம்ம ராசியில் சிம்ம ராசிக்காரங்க ஆண்களா பெண்களா இருந்தாலும் அவங்கவுங்க மாமியாருக்கு ஆகாது. அப்படியாப்பட்ட நேரமும் நடக்கு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நல்ல ஒரு நன்மை உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டரை வருஷம் யோகம். மண், நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்க, உடம்பை வளர்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கிடைக்கும். அந்த தருணம் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கு. அகமகிழ்ந்து அரசனை போல வாழக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் கேதுன்னு சொல்லக்கூடிய ஞானக்காரகன், சுக்கிரன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், சூரியன் சொல்லக்கூடிய சூரிய அம்சம். ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேலே உங்களுக்கு தனயோகம் வரக்கூடிய நேரம் உண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஆனால் தாயே தகப்பனை உற்றார தலைவணங்கி முறையா சிவபெருமானையும் சனீஸ்வர பகவானையும் வழிபட்டுக்கிட்டு தெளிவாக வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் உல்டாவாகாது, ஜாதகம் தன்மை குறையாது. ஜாதகத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமாக ஆயிருச்சுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டரை வருஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வரக்கூடாத பிரச்சனைகளெல்லாம் சந்திப்பீங்க. என்னென்ன பிரச்சனைகள் என்ன பண்ணா வரும்னு சொல்லட்டா? மண்ணு மேலே ஆசைப்பட்டீங்கன்னா, பொண்ணு மேலே ஆசைப்பட்டீங்கன்னா, பெண்ணு மேலே ஆசைப்பட்டா அஷ்டம சனி உங்களுக்கு தான். பூர்வீக பிரச்சனையில் ஒரு தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நிலம் கிளங்கள் சொத்து சுகத்தில் ஒரு உண்டான ஒரு வாய்ப்பு அமைப்பும் இருக்குது. ஜாதகருக்கு நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள உடல்நிலை பாதிக்கும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு உண்டான அறிகுறிகள் வரும். நல்லா டீப்பாக தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, அப்படி மூச்சை இழுத்து நல்லா மூச்சு மெடிடேஷன் பண்ணுங்க. தவறுகள் செஞ்சிருந்தா மன்னிச்சுக்குங்க அண்ணான்னு சனி பகவானை வழிபடுங்க. ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு தான். ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சி வரைக்கும் சனி பகவான் பலமாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. சிம்ம ராசி இருக்க வேண்டிய பெண்கள், சின்ன பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, டீனேஜ் பிள்ளைங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை அபகரிக்கிறதுக்கு உண்டான ஆண்கள் இருப்பாங்க. சிம்ம ராசியில் ஆணா பெண்ணா இருந்திருந்தாலும் சீக்கிரத்தில் கல்யாணம் ஆயிடும்.
ஆனால் அது காதல் திருமணமாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா ஒரு குறை வராது. ஆசை பாச அன்பா பண்பா அனுசரணையை நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி சிம்மராசி பெண்கள் நிறைய ஏமாறுவீங்க. குழந்தை திருமணமும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வரக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சித்திரை மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு வந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனிப்பயிற்சி ரெண்டரை வருஷம் நீங்கள் யோகக்காரு. நல்ல படிப்பு, நல்ல பண்பு, நல்ல துணிமணியோட ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரமும் உங்களுக்கு இருக்குது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. தேவையில்லாத இன்ஸ்டன்ட்டு இந்த பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு தான். அகமகிழ்ந்து வாழக்கூடிய தன்மை சிம்ம ராசிக்கு உண்டு. அரசியல்வாதிகளோ கலைத்துறையோ காவல்துறையோ உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நூற்றுக்கு நூறு உண்டு. அதை நழுவு விட்டுறாதீங்க. முறையான வழிபாடுகள், முறையான சடங்குகள், முறையான பரிகாரங்களை பண்ணி உங்கள் வாழ்க்கையை ஹோப் பண்ணிக்கிங்க. ஒன்றும் வேணாம், உங்கள் வீட்டால் இருக்க வேண்டிய கோயிலை தலைவணங்கி வழிபடுங்க. அற்புதமாக வாழுவீங்க. அரசனை போல வாழ்ந்து அகமகிழ்ந்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. சிவாய நம.